இலங்கையின் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கடந்த பத்தொன்பதாம் திகதி கரையொதுங்கிய மியன்மார் படகு நேற்று இருபதாம் திகதி திருகோணமலை ஆஷ்ரப் துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குறித்த படகில் பயணித்த நூற்றி பதினைந்து பயணிகளும் ஆஷ்ரப் துறைமுகத்தில் தரையிறக்கப்பட்டு குருதி மாதிரிகள் பெறப்பட்டு சுகாதார பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். இவர்களில் கர்ப்பிணி தாய் ஒருவர் உட்பட முப்பத்தி ஒன்பது ஆண்களும் இருபத்தி ஏழு பெண்களும் நாற்பத்தி ஒன்பது சிறுவர்களும் அடங்குகின்றனர். இவர்களை நேற்று மாலை மூன்று மணி அளவில் திருகோணமலை நீதிமன்ற நீதிபதி அர்யுன் அரியரட்னம் விஜயம் மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொண்டிருந்தார். இதேவேளை நேற்று மாலை நான்கு முப்பது மணிக்கு பின்னர் இவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய தேவைகளை மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் உட்பட அரசு திணைக்களங்களும் போலீசாரும் தொண்டு நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களை தங்க வைப்பதற்காக திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயமும் ஒழுங்குபடுத்தப்பட்டு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உத்தரவின் பின்னர் இவர்களை தங்க வைப்பதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்றைய தினம் இருபதாம் தேதி மதிய உணவை ஏ எச் ஆர் சி தொண்டு நிறுவனம் ஒன்று வழங்கியிருக்கிறது. மியன்மார் நாட்டில் பல வருடகாலமாக தாம் புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து வந்ததாகவும் இங்கு தொடர்ந்தும் வாழ முடியாத சூழ்நிலையில் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இவர்கள் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிவித்திருக்கிறார்கள். உலகில் எங்காவது ஒரு நாட்டில் தஞ்சமடைவோம் எனும் நோக்கில் நாம் புறப்பட்டு வந்தோம். பதினெட்டு நாட்கள் கடலில் பயணம் செய்தோம். நாம் மூன்று படகுகளில் வருகை தந்திருந்தோம். இடைநடுவே கடலில் ஏற்பட்ட சீற்றம் காரணமாக இரண்டு படகுகள் பழுதடைந்ததாகவும் இதனால் ஒரு படகில் மற்றைய படகில் வந்த நபர்களும் சேர்ந்து பயணித்ததாகவும் குறிப்பிடுகிறார்கள். வரும் வழியில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உடல்களை கடலில் வீசிவிட்டு வந்ததாகவும் அந்த குடும்பத்தில் ஒரு சிறுமி உயிர் தப்பி தம்முடன் இருப்பதாகவும் இவர்கள் தெரிவிக்கும் செய்திகள் நெஞ்சை உருக வைக்கின்றன. இவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்காக தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்கள் நாட்டின் பெறுமதியில் ஒவ்வொருவரும் எட்டு லட்சம் ரூபாய் வழங்கி படகினை கொள்வனவு செய்து அங்கிருந்து புறப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். படகில் வருகை தந்த பலரது உடல்நிலை பாதிக்கப்பட்டு மயக்க நிலையில் சுகவீனமுற்று இருந்ததாகவும் கடற்படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த நபர்களிடமிருந்து சரியான தகவல்கள் இப்போது பெறப்பட்டு வருகின்றன. உண்மையில் இவர்கள் இலங்கையில் தஞ்சமடைய வந்தார்களா அல்லது வேறு நாடுகளில் தஞ்சமடைய செல்லும் போது முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிறார்களா என்ற சந்தேகம் நிலவுகிறது. ஆயினும் நாட்டில் இருக்க முடியாமல் எங்காவது போய் சேர்வோம் என்று இவர்களது சோகக் கதையும் மனித அவலங்களும் மனதை நெகிழ வைக்கின்றன.